வானத்து தேவர்கள், தேவாதி தேவர்கள் பலரும் சென்று சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்குகிறார்கள். எனக்கு நீ அதனைத்தா, இந்திர பதத்தை தா, மேலான உலகத்தை தா, நீண்ட ஆயுளைத்தா, மரணமில்லாத வாழ்க்கையை தா என்றெல்லாம் கெஞ்சி கிடக்கிறார்கள். ஆனால் தேவர்கள் பால் பெருமானுக்கு கருணை சிறிது கூட இல்லை. இன்னும் சொல்லப்போனால் வானத்து வாழ்க்கை அவனுக்கு வெறுத்து போய்விட்டிருக்கிறது என்று மாணிக்கவாசகப் பெருமான் கருதுகிறார். அவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தாரா? விண் பழித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் என்கிறது அருமையாக ஒரு தொடர். விண் பழித்து என்றால் இங்கே இருக்கிறவர்களெல்லாம் உண்மை அன்புடையவர்கள் இல்லை, உண்மையாக என்னை நேசிப்பவர்கள் இல்லை, தன் தேவைக்காக என்னை வழிபடுகிறவர்களே தவிர என்பால் அன்பு செலுத்துகிறவர்கள் இல்லை என்று வேண்டாம் என்று வானத்தை பழித்துவிட்டு இந்த மண்ணுலகத்தின் கண்ணே கால் தோய நடந்து வந்து மனிதர்களை ஆட்கொள்ளுகிற கருணையாளன் shivan.